கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுது பாடப்படுகிற பாடல்கள் சத்திய வேதாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டதான சத்திய பாடல்கள். அதாவது வேத பகுதியிலே 40வது சங்கீதம் 3வது வசனத்திலே, நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயில் கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அதோடு மாத்திரமல்ல, 137வது சங்கீதத்திலே 3வது வசனம், எங்களை சிறைப்பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தையும் விரும்பி சீயோனின் பாட்டுகளில் சிலதை எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்கள். இப்படியாக கர்த்தருக்கு புது பாட்டு எல்லோரும் பாடுகிறோம். அதோடு மாத்திரமல்ல, இந்த பாட்டை கண்டு பயந்து அநேகர் கர்த்தரை நம்புவார்கள் என்று சத்திய வேதாகமம் கூறுகிறபடியினாலே வேத வசனத்திலிருந்து எடுக்கப்பட்டதான சத்திய பாடல்கள். இதை கேட்கிறதான அனைத்து மக்களும் இந்த பாடல்களை கவனமாக கேட்டு நீங்கள் தேவனிடத்திலே பலன் பெறும்படியாக தேவன் பேரால் உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.